ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம். எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருமே யாருமே லைக் தர மாட்டீங்களா? லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Hi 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 hi. யாருமே காணுங்க. எல்லாம் வேலைக்கு போயிட்டீங்களா சனிக்கிழமை? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரது? லேக்கா வர்ஷினி வாங்க, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் போடியா? ஹாய்டி போடியா? என்ன லேக்கா வர்ஷினி காலையிலே திட்டுறீங்க? ஹாய் போ ஹாய்டி போடின்றீங்க. You have husband? என்னோட ஹஸ்பண்ட் இருக்காரு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. லேக்கா வர்ஷினி நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூணு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டீங்களா? லேகா வர்ஷினி சாப்பிட்டீங்களா? Hi hi hi. எங்க யாருமே கமெண்ட் பண்ணவே இல்லை. லேகா வர்ஷினி என்னாச்சு, டவர் கிடைக்கலையா? கண்ணு வர வலிக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. யாருப்பா அது? கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். டவர் கிடைக்கலையா என்னன்னு தெரியல, கமெண்டே பண்ணவே இல்லையா நீங்களா? லேகா வர்ஷினி இருக்கீங்களா? நீங்களும் போயிட்டீங்களா? ஹாய், யார் அது? யாரோ லைவ்ல இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. எனக்கு தலை வர வலிக்குதுப்பா, சொல்லுங்கப்பா. இல்ல எனக்கு தான் கமெண்ட் வரவே இல்லையான்னு தெரியல. சாரிப்பா, நீங்க யாரும் கமெண்ட் பண்ணாதால நான் வந்து லைவ் முடிச்சுக்கலான் இருக்கேன். நீங்க என்ன சொல்ல வரீங்க? லைவ் முடிச்சுக்கோன்றீங்களா? எனக்கு வேற கண்ணு வர வலிக்குது.
தூக்கமே வந்துருச்சுங்க லைவ்ல உட்காந்து. நீங்க கமெண்ட் பண்ணாதான் நான் பேசுவேன், இல்லாட்டி நான் பேச மாட்டேன். நானே கண்ணு வலிக்குதுன்னு உட்காந்துட்டேன். ஹாய். என்ன ரெண்டு பேரும் கமெண்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியால இருக்கீங்களா? இல்ல வேணான்றீங்களா? இல்ல எனக்கு தான் டவர் கிடைக்கலையா என்னன்னு தெரியல. சாரிப்பா, டவர் கிடைக்கலனா ஒன்றும் பண்ண முடியாது. Thank you, like பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. வாங்க உறவே. ஜெரோ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன பண்றீங்க? வேலைக்கெல்லாம் போனீங்களா? ஹாஸ்பிட்டல் வந்தாச்சா அவரு எனக்கு? சரி சரி, thank you. சாப்பிட்டீங்களா ஜெரோ? நலம் உறவே. உறவே நலமா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எங்க ஜெரோ இருக்க? சென்னையில இருக்கியா இல்ல? உறவே திங்கக்கிழமை வந்தேன். சரி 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 சரி. ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காலை சாப்பிட்டேன் உறவே. சரிங்க சரிங்க ஜெரோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. உறவே இன்னைக்கு வீக் ஆஃப். சரி சரி. ஜெரோ, சன்விகாவுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். சன்விகாவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணு. என்னன்னா நான் ஒரு வீடியோ பண்ணுவேன், அதில் சொல்கிறேன் சேனல் பேர். அதுவும் ஏ சத்யான்னு தான் போட்டிருக்கு. சரியா ஜெரோ? பாப்பாவுக்கு உங்க உன்னுடைய மருமகளுக்கு நான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். சரியா? ஒரே ஓகே உறவே பண்றேன். நான் ஒரு வீடியோவில் அப்லோட் பண்றேன், சரியா? அந்த சேனல் பேரு. சரி இப்பயே கூட சொல்றேன், அப்லோட் இது பார்த்துக்கோ. At A Sathya O eight O. அது என்ன சேனல் பேர் வைக்கங்காட்டியே நான் அப்லோட் பண்ணி விட்டேன். அதனால வேற பேர் வச்சிருக்கலாம். சரி விடு, அது ஏ சத்யான்னு தான் வருது. ஒரே அக்காவுக்கு இன்னைக்கு ஒரு நியூரோபியன் போட்டுடுங்க. போட்டு விடுறேன் போட்டு விடுறேன். அந்த அக்கா தான் வேணான்னு சொல்றாங்களா? அக்காவுக்கு என்னாச்சு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. யாரோ இன்னொருத்தவங்க இருக்காங்க, யாருன்னே தெரில. பிறவே அவங்களுக்கு ரொம்ப சோர்வு. நானும் தான் சோர்வா இருக்கேன். நானும் தான் நீரோபென் போடணும் போலதுக்கு. இல்ல நீ ஒரு இன்ஜெக்ஷன் சொன்னல ரெனர் பிளஸ், அது போடலாமா? ஒரே ரொம்ப நாளா டல்லா இருக்காங்க. நானும் தான் டல்லா இருக்கேன் ரொம்ப நாளா. நானும் தான் இன்ஜெக்ஷன் போடணும். ரெனர் பிளஸ் போட்டா நல்லா இருக்குமா? போடலாம் ரவி. சரி சரி சரி. நான் இன்னைக்கெல்லாம் போட மாட்டேன், பொங்கல் முடிஞ்சுதான் போடுவேன். ஏய் அது இருக்காங்க. ஆ இருக்கே. நான் தான் உ- உனக்கு சொன்னனே, ரெனர் பிளஸ் இருக்கு. எவ்வளோ சொன்னனே? நூத்தி பத்து ரூபாயா? எவ்வளோ சொன்ன? நீ தான் ஜெரோ சொன்ன என்கிட்ட. அதுக்குள்ள மறந்துட்டியா? என்னங்க சசி இல்லக்காங்க, உங்க கிளினிக்ல இருக்கான்னு கேட்டேன். இல்ல இல்ல, எங்க கிளினிக்ல இல்லப்பா, மெடிக்கல்ல தான் இருக்கு. வெளியே வேற மெடிக்கல்ல. நீ தானே கேட்டு வர சொன்ன எவ்வளோன்ட்டு. இப்ப கேட்டேன், நூத்தி பத்து ரூபாய் எவ்வளோ சொன்னாங்க. எவ்வளோன்னு தெரில. ஒரே உமா அக்காவுக்கு இன்னைக்கு வாங்கி போட்டுடுங்க. சரி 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 சரி. நியூரோபியான் நியூரோபியான் வந்து நியூ நியூரோபியான்ங்கிறேன். இதுதான் இருக்கு என்கிட்ட. பாலிபியான்ற பாலிபியான் இன்ஜெக்ஷன் தான் இருக்கு. ஒரே அது வேணாம், பாலிபியான் வேணாமா? சரி சரி. எனக்கு கை கால்லாம் வலிக்குது, என்ன பண்றது தெரியல. அது கை கால் வலிக்கு சரியாகுமா? கண்ணு வர வலிக்குது. கண்ணு வலி வந்துச்சு வேற எனக்கு. அது நல்லா இருக்காது. இல்ல கை கால் வலிக்கு ரெண்டாயிரம் பிளஸ் போ ஜீரோ ஒரு சரியாகும். சரி சரி. இல்ல மாமாவுக்கு ஒரு கால் மரத்து போன மாதிரி இருக்காம். அதுக்கு என்ன இன்ஜெக்ஷன் போடணும்? அதுக்கு நியூரோபைன் தான் போடணுமா? போடலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரு யாருமே காணோம். இருக்கா? ஆ சரி. அதான் ரொம்ப நாளா மறுத்துருச்சு மறுத்துருச்சுன்னு சொன்னுச்சு. அப்புறம் எங்க டாக்டர்கிட்ட காமிச்சாங்க. அப்புறம் இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் நல்லா இருந்ததுன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் மரத்து போச்சு. டவர் வேற கிடைக்கல ஜெரோ. என்ன பண்றது தெரியல. சொல்லு ஜெரோ. ஜெரோ தாத்தா வேற இந்த பேன் கார்டு இங்கேயே விட்டு போயிட்டாரு ஜெரோ. ஜெராக்ஸ் கடைக்கு வந்தாரு, இங்கேயே விட்டுட்டு போயிட்டாரு. வேற பாவம், எங்க தேடுறாருன்னு தெரியல. ஃபோன் நம்பர் ஒண்ணு கூட காணோம்.
யாரு என்ன மாஸ்க் போட்டுட்டு உக்காந்துருக்க?
நான் லைவ் போட்டுட்டு இருக்கேன்.
ஆ,
மேடம் இல்லைன்னு சொன்னேன், எனக்கு வந்துட்டேன்.
நான் ஜிஹெச்சுக்கு வந்தக்கா. எங்க போயிட்டாங்க மேடம்?
அவங்க இதுக்கு போயிருக்காங்க.
அவங்க ஊருக்கா?
ம்.
எப்போ வருவாங்க?
நாளைக்கு சாயந்தரம்.
ம்.
என்ன மறுபடியும் வருதா பீரியட்?
அக்கா ப்ளீடிங் ஆயிட்டே தாக்கா இருக்கு.
ஆ உக்காரு. பிரவீன் மதியானம் போவீங்களா?
டைம். ஆ?
ஆ போறேன் போறேன். பிரவீன் நந்து பாப்பா எங்க? நந்து பாப்பா வெளியே இருக்கா.
ஐயோ பைத்தியக்காரங்க மாதிரி ரெண்டு பேசிட்டு இருக்கீங்க. இது என்னன்னு தான் தெரியல. இது காய்ச்சி கீச்சு வந்தா நானும் பழைக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
யூடியூப் ஆமாண்டி, யூடியூப்ல சேனல் போட்டா காசு வரும்.
ஆ,
ச்சீ காசு வருங்கிறேன். என்ன சொல்றது, சேனல் ஓபன் பண்ணு.
அதான் லைக் விழுந்தா அமௌண்ட் தானே எல்லாமே.
ம்.
ம்.
உட்காருடி.
போங்கக்கா, டைம் ஆகுது. அந்த ஃபேமிலியில இருந்தாலும் ப்ளீடிங் ஆகுது. அந்த செஸ்ட்ல அப்பப்போ பால் வருதுக்கா.
ஆ. ஐயையோ, என்னடி உனக்கு இந்த பிரச்சனையா இருக்கு?
ம். ம், ரொம்ப பிரச்சனை இந்த
என்னதான் சொல்றாங்க டாக்டரு?
என்ன சொல்றாங்க, இன்னைக்கு போனேன், யூபிடி பார்த்துச்சு.
ஆ ஆ
அப்புறம் சிபிசி பிளட் எடுத்திருக்காங்க.
ஆ
அப்புறம் கர்ப்பப்பை வாய் டெஸ்ட் திங்கக்கிழமை பார்க்கலாம் வா அப்படின்னு இருக்காங்க.
ஆ. ஏன் அப்படி வருதான் கேட்டியா டாக்டர்கிட்ட?
தெரியல.
மேடம் தானே கேட்கணும்.
அந்தரா இன்ஜெக்ஷன் ஆனையும் இப்படி இருக்கும், இருந்தாலும் நீ வந்து கர்ப்பப்பை வாய் டெஸ்ட் பாரு பண்ணுன்னு இருக்காங்க.
ஒரே கா ஆ.
யாரு?
உமாக்கா.
உமாக்காவா?
ஆ.
ஹாய் ஜெரோ, சொல்லு ஜெரோ.
ம்.
ம்.
கர்ப்பப்பை வாய் டெஸ்ட் வர ஏதோ இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு பார்ப்பாங்களா, ரொம்ப வலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ஐயோ, யாரு?
ஆமாக்கா, நான் பண்ணியிருக்கேன்.
ம். ஜெரோ இருக்கியா போயிட்டியா?
அப்புறம் அப்படி ப்ளீடிங் ஆகிட்டே இருந்தா எப்படிக்கா அப்புறம் கன்சீவ் ஆகி
சரி பாய் ஜெரோ. ம்.
அப்புறம் எப்படிக்கா கன்சீவ் ஆக முடியும்? ப்ளீடிங் போயிட்டே.